அடா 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 அடா, சங்கிகளின் மாநாடு சூப்பராக முடிஞ்சுப்பா அப்படின்ட்டு நான் சொல்லலைங்க. rangaraj pandey அவர்களுடைய ஆண்டு விழாவை பார்த்துவிட்டு உடன்பிறப்புகள் சொல்லியிருக்காங்க. பாஜகவுக்கு அகேன்ஸ்டாக அரசியல் செய்யக்கூடிய எல்லாருமே வந்து இது சங்கிகளுக்கான கூட்டணியை வந்து உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு மாநாடாக இருந்துச்சு. அந்த ஒரு கூட்டமாக தான் இருந்துச்சு. சங்கிகளுக்கு, குறிப்பாக பாஜகவினருக்கு ஏதுவாக ஒரு அரசியல் செய்வதற்காக நாம் தமிழர் கட்சியையும் அதிமுகவையும் ஒரே மேடை ஏற்றி அழகு பார்த்திருக்கிறார் pandey அவர்கள் அப்படின்ட்டு பலரும் விமர்சனங்கள் செய்திருக்காங்க. இந்த ஒரு ப்ரோக்ராமில் நம்மளுக்கு புரிந்தது என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போகிறோம். Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்மளுடைய அரசியல் களம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி வேண்டுமா வேணாமா அப்படின்றது தான் சமீப காலமாகவே அரசியலில் வந்து பேசக்கூடிய ஒரு வார்த்தைகளாக இருக்கிறது. அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணி இருந்ததுக்கு ஐயோ இவங்க கூட்டணியில் இருந்துட்டாங்களே, இவங்க எப்படியாவது பிரிக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி பாஜக தவறான கட்சி, நீங்கள் இது பிரிஞ்சாகணும், அதிமுக விழுங்க பார்க்கிறது பாஜக, அப்படி இப்படி இப்படின்னு என்னென்னவோ கதை சொன்னாங்க. At one point of time Edappadi Palaniswami அவர்களும் ஓகேப்பா எனக்கு தேவையில்லை, நான் பாஜகலேருந்து விலகி வந்துடுறேன், இனிமேல் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கூறியது போல பாஜக கூட நான் கூட்டணியே இருக்க போறதில்லை அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற நிலைமை அப்படி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஜக தனித்துவமாக 12% ஓட்டு வாங்கிடுச்சு, கூட்டணி எல்லாம் சேர்த்து பார்த்தா 18% ஓட்டு வாங்கிடுச்சு. அதிமுக அவங்களுடைய ஓட்டு சதவீதம் அப்படின்றது 23% கூட்டணியோடு சேர்த்து அப்படின்ற அளவுக்கு ஆகுது. அந்த கூட்டணியில் பெருசாக நோட்டபிள் கட்சியெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். விஜயகாந்த் அவர்களுடைய தேமுதிக அது 1% கட்சி ஆயிடுச்சு. அப்புறம் எஸ்டிபிஐ இவங்க தான் நோட்டபிளான கட்சி. ஸோ ஒரு பெரிய இதெல்லாம் இல்லை, அதிமுகக்கு 23% வச்சுக்கலாம். பட் இங்கே பியூட்டி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ப்ளஸ் பாஜக சேர்ந்திருந்தால் பல எம்பி தொகுதிகள் அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும். மேத்தமேட்டிக்கலாகவே வந்து பார்ப்போமே, 23 ப்ளஸ் 18 வந்து பார்த்தீங்கன்னா 40-41% அப்படின்றது அதிமுக பாஜக கூட்டணிக்கு வந்திருக்கும். ப்ளஸ் அது திமுகவுடைய வாக்கு வங்கியும் கிராஸ் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரெண்டு பெரிய கட்சி சேர்ந்தாங்க அப்படின்னும் போதே அது ஒரு வெற்றி கூட்டணியாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இந்த தேர்தலில் தோல்வி அடையக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. தமிழக வரலாற்றில் ரெண்டு தேர்தல் வந்து தொடர்ந்து அதிமுக தோற்றதே கிடையாது. ஆட்சியில் இல்லாமல் இருந்தாங்கன்னா மேக்ஸிமம் 5 வருஷம் தான், திருப்பி வந்து பவுன்ஸ் பேக் ஆகி வந்துருவாங்க. அதே மாதிரி திமுகவும் தொடர்ந்து 2 தேர்தல் 1971 விட்டுருங்க, ஏன்னா அண்ணாதுரை அவர்கள் இறந்ததுக்கப்புறம் கருணாநிதி அவர்கள் சந்தித்த தேர்தல். திமுகவை பொறுத்த வரைக்கும் 2 தேர்தல் தொடர்ச்சியாக ஜெயித்ததில்லை அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த வரலாறை மாற்றணும் அப்படின்ட்டு stalin வந்து தன்னுடைய கூட்டணியை பயங்கரமாக இறுக்கு பிடிச்சி வச்சிருக்காரு. அதை எப்படியாவது உடைக்கணும் அப்படின்ட்டு அதிமுக நினைக்குதோ இல்லையோ பாஜக சீரியஸாக நினைக்குது. இப்போ இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சியை ஜெயிக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், ஒரே ஒரு விஷயம் தான் நாங்கள் நம்ம கையில் வந்து இருக்குது, வலுவான கூட்டணியை அமைக்க வேண்டும். அந்த கூட்டணி அமைத்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லாருமே வந்து அதிமுகவும் பாஜகவும் தான் கூட்டணி அப்படின்னு நினைக்கும் போது இந்த கேஜிஎஃப் படத்தில் சொல்லுவாங்கல்ல, எல்லாருமே ஒருத்தரை எதிர்பார்த்து நிற்கும்போது கருடனோட சிலை அங்கே இருந்துச்சுன்னு, அந்த மாதிரி அதிமுகவும் பாஜகவும் தான் சேரும்னு நினைக்கும் போது திடீர்னு கடைசியாக தான் வந்தார் விநாயக் மகாதேவ் அப்படின்ற மாதிரி சீமானுடைய என்ட்ரி இங்கே இருந்திருக்கு.
இந்த rangaraj pandey அவர்களுடைய சாணக்கியாவின் ஆண்டு விழாவில் பார்த்தீங்கன்னா தேஜஸ்வி சூர்யா அவர்கள் தான் சீஃப் கெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ப்ளஸ் இன்னும் 2 பேர் இருப்பாங்க, seeman அவர்களும் sengottaiyan அவர்களும் இருப்பாங்க அப்படின்னு வந்து pandey அவர்கள் அறிவித்திருந்தார். பட் கடைசி நேரத்தில் தேஜஸ்வி சூர்யா அவர்களால் பங்கேற்க முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் sengottaiyan அவர்கள் கலந்து கொள்கிறார் அப்படின்னும் போதே அரசியல் களம் வந்து பரபரப்பாயிடுச்சு. காரணம், சமீப காலமாகவே sengottaiyan அவர்கள் தான் ஹெட்லைன்ஸாக இருக்காங்க. தமிழக மீடியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பேச மாட்டாங்க, போலி வாக்குறுதிகளை பற்றி பேச மாட்டாங்க, டாஸ்மாக் எண்ணிக்கை உயர்ந்ததை பற்றி பேச மாட்டாங்க, மக்கள் போராடுறதை பற்றி பேசுவாங்களோ இல்லையோ, ஆனால் அதிமுகவில் என்ன சலசலப்பு நடக்குது அப்படின்றது பிரைம் டைம் டிபேட்டாக கூட இருக்கும். ஏன்னா மக்கள் வந்து பிரச்சனைகளை பற்றி பேசக்கூடாது இல்லை. இபியில் வந்து மாதம் மாதம் மின் கட்டணம் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்மர் வரும்போது எல்லாரும் 5000 ரூபாய் 10,000 ரூபாய் பில் கட்ட போகிறாங்க. இதை வந்து பிரைம் டைம் டிபேட்டாக யாரும் வைக்க மாட்டாங்க. இடி வந்து அமலாக்கத்துறை வந்து டாஸ்மாகில் வந்து ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்குது. ப்ளஸ் ரெய்டு அப்படின்னு நடந்திருக்கு. இதை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. ஆனால் sengottaiyan பேசினது அப்படி இருக்குமா, seeman பேசினது இப்படி இருக்குமா அப்படின்ட்டு பலரும் பல விதமான கற்பனை குதிரைகளை வந்து பறக்க விட்டுருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதுதான் அரசியல் களத்தை தீர்மானிக்க போகிறது அப்படின்றத உணர்ந்து வரதான் இந்த சீஃப் கெஸ்ட்டை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும். இது seeman அவர்களுடைய பேச்சு வந்து நிச்சயமாக பேசணும். seeman பாஜகவுடன் இணைய போகிறாரா, பாஜக வழியில் பயணிக்க போகிறாரா, பாஜகவுக்கு ஏதுவாக இருக்க போகிறாரா? குறைந்தபட்சம் திமுக அதிமுக பாஜக அதிமுக கூட்டணிக்கு ஒரு உறுதுணையாக ஒரு உந்துகோலாக இருக்க போகிறாரா அப்படின்ற பல கேள்விகள் இந்த பேச்சின் மூலமாக எழுந்திருக்கிறது. காரணம், seeman அவர்கள் எல்லா மேடை பேச்சும் நம்ம வந்து பார்ப்போம்ல, திமுகவை கடுமையாக எதிர்ப்பார், திராவிட கட்சிகளை கடுமையாக எதிர்ப்பார், நிறைய இடத்தில் பாஜகவை எதிர்க்கிறார். ஆனால் மற்ற கட்சியில இந்த மாதிரி நடக்கணும் அப்படின்ற மாதிரி எந்த விதமான கருத்து சொன்னதில்லை. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா sengottaiyan அவர்கள் ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும்னு சொல்றாரு. sengottaiyan அவர்கள் எடுக்க வேண்டிய முடிவை பற்றி சீமானுக்கு என்ன கவலை? ஏன்னா அந்த மேடையிலேயே pandey நிறைய நிறைய தடவை சொல்றாரு, மற்றவர்களெல்லாம் யோசித்து பேச வேண்டும், ஆனால் seeman அவர்கள் தனி கட்சி நடத்துகிறார், அவர்தான் அந்த கட்சி, அவர் சொல்வதுதான் கருத்து, அவர் என்ன வேண்டுமானாலும் பேசலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் seeman அவர்கள் வேற ஒரு கட்சியை சார்ந்த sengottaiyan அவர்கள் நல்ல ஒரு முடிவு எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. pandey அவர்களுடைய பேச்சுக்களை வந்து பேட்டிகளை இன்டர்வியூஸை வந்து கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், சீமானையும் பாஜக உள்ளிழுக்க பார்க்கிறது அப்படின்றது ஒரு இதுவாக இருக்குது. திமுகவை பொறுத்த வரைக்கும், பாஜகவை பொறுத்த வரைக்கும் திமுக வீழ்த்துவதற்கு ஒரே வழிதான். எப்படி ஒரு தேசிய கட்சியாக இருந்த காங்கிரஸை வீழ்த்துவதற்கு அண்ணாதுரை அவர்கள், ராஜாஜி அவர்கள் இருவேறு கொள்கைகள் கொண்ட தலைவர்கள் வந்து தங்களுடைய கொள்கை டிஃபரன்சஸ் வந்து தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு ரெயின்போ அலையன்ஸ், வானவில் கூட்டணி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த ரெயின்போ அலையன்ஸை ஃபார்ம் பண்ணி கொள்கை ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தமே இல்லாத கொள்கையுடைய கட்சிகள் எல்லாம் கூட்டணி ஃபார்ம் பண்ணி காங்கிரஸை தோற்கடிக்க வேண்டும், காமராஜரை வீழ்த்த வேண்டும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோடு எல்லாரும் சேர்ந்து அதை செய்தும் காட்டினார்கள். அதே போலதான் இந்த 2026 தேர்தலிலும் சந்திக்க வேண்டும் அப்படின்ட்டு பாஜக, அதிமுக போன்ற கட்சிகள் உறுதியாக இருக்கின்றன. என்னதான் கொள்கை டிஃபரன்ஸாக இருந்தாலும் அதையெல்லாம் கலைந்துவிட்டு ஒன்றாக சேர்ந்து இருக்கும் பட்சத்தில் தான், பயணிக்கும் பட்சத்தில் தான் திமுகவை வீழ்த்த முடியும். ஏன்னா திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதை வந்து யாராலையும் வந்து டச் பண்ண முடியாது. அதற்கு சற்றும் குறைவில்லாத ஒரு கூட்டணியை அமைத்தால் மட்டும்தான் அந்த ஆன்டி இன்கும்பன்சி அப்படின்றத கரெக்டாக டேப் பண்ண முடியும். இந்த ஆன்டி இன்கும்பன்சியை டேப் பண்ணுறதுக்கு vijay அவர்களையும் உள்ளே இழுக்கலாம் அப்படின்ற பேச்சுக்கள் இருக்கும்போது தான் seeman சூப்பரான ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாரு. எனக்கு பரவாயில்ல, நானாவது அண்ணாச்சி பழம் தான், பின்னாடி பலாப்பழம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு இது சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு சின்ன கதையை வந்து, குட்டி கதையை வந்து எப்பவுமே தலைவர் ரஜினி அவர்கள் சொல்கிற மாதிரி தான் ஒரு குட்டி கதையை வந்து சீமானும் அடிக்கடி யூஸ் பண்ணுவார். ஸோ அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மன்னன் இப்போ நான் சுவைக்காத பழத்தை வந்து எல்லாரும் கொண்டு வாங்க, கொண்டு வரவனுக்கு பரிசு தரேன், அந்த மாதிரி. ஆனால் ஆல்ரெடி சாப்பிட்ட பழமாக இருந்துச்சுன்னா அது உங்கள் வாயிலே திணிச்சிருவேன் அப்படின்னாங்க. ஒருத்தர் நாவல் பழம் கொண்டு வராரு, அதை திணிச்சிடுறாங்க. மாம்பழம் கொண்டு வராங்க, வாயில திணிச்சிடுறாங்க. ஒருத்தர் அண்ணாச்சி பழம் கொண்டு வராரு, திணிக்க பார்க்கும்போது வாயை கிழிஞ்சிருது. ஆனாலும் அவன் சிரிச்சுனே வரான். ஏன்டா சிரிச்சுன்னு வர அப்படின்னு கேட்டால், நானாவது அண்ணாச்சி பழம் தான், பின்னாடி ஒருத்தன் பலாப்பழம் கொண்டு வந்திருக்கான், அதை நினச்சா எனக்கு சிரிப்பு வரும். போராடி கொண்டு தொண்டை தண்ணி வற்றி வற்றி கத்தி கொண்டிருக்கும் நானே வந்து இவ்வளவு திணறி கொண்டிருக்கிறேன். பின்னாடி ஒன்றுமே இல்லாமல் வெறும் ட்வீட் மட்டும் போட்டுட்டு, ரெண்டு பக்கம் அறிக்கையை மட்டும் கொடுத்துட்டு, பிறந்த நாள் இறந்த நாள் வாழ்த்துக்களை மட்டும் கொடுத்துட்டு, நிவாரணம் கொடுக்கணுன்னா கூட அவர் அங்கே போகாமல் வீட்டுக்கு மக்களை கூப்பிட்டு வெறும் லெட்டர் பேடில் மட்டுமே அறிக்கை நடத்தி கட்சி நடத்தி கொண்டிருக்கிற vijay அவர்கள் பின்னாடி வராரே, அவர் எந்த அளவுக்கு பாடுபட போறாரு அப்படின்றத சூசகமாக சொல்லியிருக்கிறார் போல vijay seeman அவர்கள். ஒருவேளை vijay அவர்களையும் எங்களோடு பயணித்துக்கொள், நான் வந்து பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கிறதுக்கு விரும்புகிறேன், நீயும் எங்களுடன் சேர்ந்தினா திமுகவுக்கு எதிரான வாக்குகளை வந்து நம்ம ஒன்று திரட்டலாம். ஏன்னா திமுகவும் காங்கிரசும் தமிழின துரோகிகள் அப்படின்ற வார்த்தையை எப்பொழுதும் seeman வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் vijay, seeman, பாஜக, அதிமுக இப்படி பல கட்சிகள் கூடும் பட்சத்தில் நிச்சயமாக அது ஒரு வெற்றி கூட்டணியாக அமையும் அப்படின்றதுதான் அரசியல் பண்டிதர்களின் கருத்தாக இருக்கிறது. seeman ஒருவேளை இந்த கூட்டணிக்கு ஒற்றுக்கொண்டாரா இல்லையா? குறைந்தபட்சம் நான் தனியாக போட்டியிடுகிறேன், ஆனால் திமுகவிற்கான எதிர்வாக்குகளை நிச்சயமாக நான் வந்து உருவாக்கி காட்டுவேன், திமுகவுக்கான ஆன்டி இன்கம்பன்சியை வளர்ப்பதில் என் பங்கு இருக்கும் அப்படின்னு seeman மறைமுகமாக உதவி செய்ய போகிறாரா இல்லையா அப்படின்றதை நாம் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் seeman அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் அது மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய பார்வை. காரணம், annamalai அவர்கள் எதிர்ப்பதை விட seeman அவர்களுடைய பேச்சு அப்படின்றது திமுகவுக்கு எதிரான கட்டமைப்பு வந்து பயங்கரமாக இருக்கும். ஒரு மாதம், ஒன்றரை மாதம், கிட்டத்தட்ட ஒரு 2 மாசத்துக்கு திமுகவுக்கு எதிராக ஒரு நரேட்டிவ் வந்து அழகாக செட் பண்ணியிருந்தாரு seeman அவர்கள். இது வரைக்கும் பார்த்தா இந்த 5 வருஷ ஆட்சி காலத்தில் வந்து திமுக தான் ஒரு நரேட்டிவை செட் பண்ணும், அதற்கு எல்லாரும் பதில் சொல்ற அளவுக்கு வச்சிருக்கோம். எதிர்கட்சியாக இருக்கும்போது இதுதான் திமுக பண்ணுச்சு, ஆளும் கட்சியாக இருக்கும்போதும் நாங்கள் தான் நரேட்டிவ் செட் பண்ணுவோம் அப்படின்னு பண்ணியிருந்தாங்க. முதல் முறையாக இந்த 10 ஆண்டு கால காலத்தில், குறிப்பாக stalin அவர்கள் ஆட்சிக்கு வந்த இந்த 4 ஆண்டு கால காலத்தில் முதல் முறையாக seeman, அதாவது திமுக அல்லாத நபர் திமுக மீது ஒரு நரேட்டிவ் வைத்துவிட்டு அந்த நரேட்டிவ்க்கு திமுக பதில் சொல்ல வச்சிருக்கிறாரு. இது சீமானுடைய மிகப்பெரிய சாதனையாகவும் பார்க்கப்படுகிறது. ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணிக்கு சீமானும் வரும் பட்சத்தில் நிச்சயமாக திமுக அகெயின்ஸ்டான நெரேட்டிவ்க்கு seeman அவர்களே தலைமை தாங்குவார் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம். அந்த கூட்டணியில் vijay போன்றவர்களும் இணைவார்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்க வேண்டும். மொத்தத்தில் சாணக்கியா அவர்களுடைய ஆண்டு விழாவில் வைத்த டேக்லைன் என்னன்னா road to 2026 starts here அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதாவது 2026ஆம் ஆண்டுக்கான தேர்தல் இங்கிருந்து அந்த தேர்தல் கணக்குகளை நாம் எழுத ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வச்சிருந்தாரு. அது உண்மையாகிவிட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா seeman மற்றும் sengottaiyan அவர்கள் பங்கேற்றது மட்டும் கிடையாது, இருவரும் பேசிய பொடி வைத்து பேசிய வார்த்தைகள், குறிப்பாக seeman அவர்கள் திமுகவை திட்டும் வழியிலேயே பாஜகவை sengottaiyan அவர்கள் பாராட்டிய அந்த வழியிலேயே sengottaiyan யோசிக்க வேண்டும் அப்படின்னு seeman அவர்கள் போட்டிருக்கிற ஒரு வார்த்தையையும் பின்னாடி பலாப்பழம் வருகிறது அப்படின்னு vijay சொன்ன வார்த்தையையும் வந்து நாம் சாதாரணமாக கடந்து போக முடியாது. நிச்சயமாக அரசியல் அரங்கில் அதிரடி மாற்றங்கள் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதாக தான் நம்ம வந்து நினைக்கிறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.